பழைய வீட்டுக்காரங்கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வரேன்னு போனா ஆளை காணோம்.
என்ன வீட்டு சாவி வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்லம்மா.
ஏன் அவன் வாடகை விட மாட்டேட்டானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராயனா. அந்த வீட்டை வேற யாருக்கும் வாடகைக்கு விட்டானோ, திடீர்னு வந்து கேட்டா எப்படி காலி பண்ணி கொடுக்குறேங்கிறான்.
பெருமாளே, இது என்ன சோதனை? இருந்த வீட்டையே வீராப்பில விட்டுட்டு வந்துட்டோமே, இப்ப எங்கடா எங்க போய் தங்குறது?
ஏதாவது சத்திரம் சாவடி இருந்தா பாருங்க மாமா.
கேட்டுக்கடா பட்டாபியே, மரும சொல்றது நல்லா கேட்டுக்கோ. ஏதாவது சத்திரம் சாவடி இருந்தா பார்க்க சொல்லுது.
சத்திர சாவடியில தங்குற சரித்திரம் எங்களுக்கு பழசுமா, ஆனா உனக்கு இது புதுசாச்சே.
அதை நினைச்சு இப்ப என்னங்க பிரயோஜனம்? ஆக வேண்டியதை பாருங்க.
ஆக வேண்டியது என்னம்மா? இதை விட என்ன ஆகணும்? இத பாருமா, தயவு செஞ்சு உன் புருஷன் வீட்டுக்கு நீ போயிடு.
நான் போறதுனால மட்டும் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைச்சிருமா என்ன?
எங்களை பத்தி நீ ஏமா கவலைப்படுற? நீ இல்லைன்னா நான் இவங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல குடியிருக்க வைப்பேன், படுக்க வைப்பேன், பிளாட்பாரத்துல 3 கல்லை வச்சு சட்டியில சமைச்சு பிச்சைக்காரங்க மாதிரி சாப்பிட வைப்பேன். ஆனா நீ அப்படி இல்லையேம்மா. இந்த ஏழை குடும்பத்துக்கு பால் ஊத்த வந்த மரகத கண்டி செம்பாச்சே நீ. உன்னை பிளாட்பாரத்துல போட்டு உடைக்க எனக்கு என்ன பைத்தியமா? சீதா, நீ போயிடுமா, உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுமா, போயிடு.
என் மாடு எதுக்காக அழுகிற? ஒரு தம்பி தானே உங்களை துரத்துனா? இங்க பாரு, நான் எத்தனை தம்பிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்னு.
ஏண்டா அறிவு கட்டவனே, நாங்கெல்லாம் இருக்கிறப்ப நீ பிளாட்பாரத்துல படுத்துருவியா? விடுவோமா? பிச்சிடுவேன். வாடா என் வீட்டுக்கு.
ஏண்டா பெருமாள் கோயில் பல்லக்கு வீதி வல வரும்போது உன் வீட்டு முன்னாடி தான் நிக்கணுமா? என் வீட்டு முன்னாடி நிக்க கூடாதா? பட்டாபி புறப்புறா என் வீட்டுக்கு.
வேண்டாம் வேண்டாம், இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுல அர்த்தமே இல்ல. ஏன் தெரியுமா? இந்த குடும்பத்துல ஆரம்பத்துல இருந்து அதிகமா தொடர்பு வச்சிருக்கிறவ நான் தான். அதனால இவங்களை நான் என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன். புறப்படுங்க, புறப்படுங்க.
எசக்கி, நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன், என் பாட்டி எனக்கு ஒரு வீடு எழுதி வச்சிருக்கிறா, அந்த வீடு என் கைக்கு வந்தா நான் ராஜா மாதிரியா இருப்பேன்னு.
டேவிட்,
என் பாட்டி செத்து போயிட்டா வீடு என் கைக்கு வந்துடுச்சு, ஆனா ராஜா மாதிரியா இருக்க மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை அந்த வீட்டுல கொண்டு போய் வச்சு இவங்களுக்கு கைகட்டி சேவகம் பண்றது தான் எனக்கு ஆசை.
சரிடா, நீ உன் வீட்டுக்கே கூட்டு போடா. நாமெல்லாம் போட்டுதானே. சரி சரி, ஏன்டா நிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாசஞ்சர் குடுக்குற மரியாதை கொடுங்க. பொட்டிகளை தூக்குங்கடா.
நாடு என்பது நாங்கள் கண்டது பாடுபட்டதப்பா, பாடுபட்டவர் வாழவும் ஒரு வீடும் இல்லையப்பா. நாடு என்பது நாங்கள் கண்டது பாடுபட்டதப்பா, பாடுபட்டவர் வாழவும் ஒரு வீடும் இல்லையப்பா. சத்திய தத்துவம் எத்தனை சொன்னது பாரத பூமியப்பா.
சத்திய தத்துவம் எத்தனை சொன்னது பாரத பூமியப்பா. சம தர்மம் என்பது வருவதற்கொரு வழியும் இல்லையப்பா. நாடு என்பது நாங்கள் கண்டது பாடுபட்டதப்பா. பாடுபட்டவர் வாழவும் ஒரு வீடும் இல்லையப்பா. பாதை இருக்கு படுக்க, நாம் பைப்பு தண்ணியை குடிக்க. பாதை இருக்கு படுக்க, நாம் பைப்பு தண்ணியை குடிக்க. கைகள் இருக்கு உழைக்க, எதிர்காலம் இருக்கு பிழைக்க. பசிக்கு கொடுத்து படிக்க கொடுத்து வளர்த்து விட்டோமே. அவன் பணத்தை நம்பி குணத்தை இழந்து உறவை விட்டானே, அட உறவை விட்டானே. அட ராமையா சோமையா கிருஷ்ணையா கண்ணையா கதைய கேளுங்கய்யா, நல்ல சமயம் கிடைக்கும் திருப்பி அடித்து பிழைத்துக் கொள்ளுங்கய்யா.
ராமையா சோமையா கிருஷ்ணையா கண்ணையா கதைய கேளுங்கய்யா, நல்ல சமயம் கிடைக்கும் திருப்பி அடிச்சு பிழைத்துக் கொள்ளுங்கய்யா.
நாடு என்பது நாங்கள் கண்டது பாடுபட்டதப்பா. பாடுபட்டவர் வாழவும் ஒரு வீடும் இல்லையப்பா. ஏழை மனசு நெருப்பு, அது எரியும் நிறம் சிவப்பு. ஏழை மனசு நெருப்பு, அது எரியும் நிறமும் சிவப்பு. வளர்ந்து விட்டது வெறுப்பு, அதற்கு நாங்க இல்லை பொறுப்பு. மக்கள் பணத்தை வேட்டையாடும் தலைவனும் உண்டு, இங்கே மனைவி பணத்தில் ஆட்டம் போடும் புருஷனும் உண்டு. ராமையா சோமையா கிருஷ்ணையா கண்ணையா கதைய கேளுங்கய்யா, நல்ல சமயம் கிடைக்கும் திருப்பி அடிச்சு பிழைத்துக் கொள்ளுங்கய்யா. மாடி முழுதும் காசு, அவன் மனதில் மற்றவர் தூசு.
மாடி முழுதும் காசு, அவன் மனதில் மற்றவர் தூசு. கடந்த நாளை மறந்து தலை கணத்து விட்டதை பேசு. ஆண்டி கூட ஆளை பிடித்து அரசனாவதுண்டு, அவன் அரசனாகி நன்றி கெட்டால் அடிமையாவதுண்டு. ராமையா சோமையா கிருஷ்ணையா கண்ணையா கதைய கேளுங்கய்யா, நல்ல சமயம் கிடைக்கும் திருப்பி அடிச்சு பிழைத்துக் கொள்ளுங்கய்யா. நாடு என்பது நாங்கள் கண்டது பாடுபட்டதப்பா, பாடுபட்டவர் வாழவும் ஒரு வீடும் இல்லையப்பா.
ஆஷா அண்ணி, உல கொதிச்சிடுச்சு, அரிசி படைச்சு வச்சிருக்கியா? ஐயோ, என்ன நீ இது? அரிசியில கல்ல பொறுக்க சொன்னா இருக்கிற அரிசி இப்படி வீணாக்கிட்டிய.
சாரி லட்சுமி, அரிசியில இருக்கிற கல்ல பொறுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு இப்பதானே எனக்கு புரியுது.
ஏன் லட்சுமி, உங்க அன்னைக்கு இந்த மாதிரி வேலையா கொடுக்கறது? டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து அதை கொண்டா இதை கொண்டான்னு ஆர்டர் பண்ற சீமா விட்டு பொண்ணுமா இது?
கரெக்டா சொன்னீங்க நாயனா. ஏன் அரட்டிக்கிட்டு உங்க அண்ணிய வேலை வாங்குறதுக்காக இங்க இருக்க? அதை யாருன்னு நினைச்சேன்? மெட்ராஸுக்கும் டெல்லிக்கு ஓடுதே கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ், அதுல இருக்கிற ஏசி கோச்சுமா பகவானா பார்த்து நமக்கு ஓசியா கொடுத்திருக்காரு. நீ என்னமோ கும்மிடி பூண்டி பாசஞ்சர் மாதிரி நினைச்சுக்கிட்டு வேலை வாங்குறியே.
ஆமா, இந்த வீட்டுல எதுக்கு எடுத்தாலும் நான் ஒருத்தி இருக்கேன்.
பணக்காரி பணக்காரின்னு ஏன் என் தலையை போட்டு உருட்டுறீங்க?
அது கிடக்கட்டுமா? இந்த பாருமா சீதா, நீ இந்த வீட்டுக்கு வந்த நேரமோ என்னமோ, இன்னைக்கு நான் தூக்குற சுமைக்கெல்லாம் ஒட்டிக்கு ரெட்டியா கூலி கிடைச்சது. 21 ரூபாய் 33 நயா பைசா சம்பாதிச்சேன். என்ன ஏ தம்பி பொண்டாட்டி, இந்த ஊர்ல இருக்கிற எந்த போர்ட்டர் பயல வேணாலும் கூப்பிட்டு கேளு, ஒரே நாள்ல 2133 நயா பைசா சம்பாதிச்சா எவனும் கிடையாது.
ஆஹா ஆஹா, தெரு தெருவா சுத்திக்கிட்டே வரேன். இங்கதான் ஏழையின் சிரிப்பை பாக்குறேன், இனிமேதான் இறைவனை பார்க்கலாம். ஆமா பட்டாபி, என்ன இது? நான் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா இங்க நடக்குது.
நீ எதையாவது எதிர்பார்க்காம வரவே மாட்டியே.
அது இல்ல, தர்மலிங்க வீட்டுல கொஞ்ச நாள் வசதியா வாழ்ந்து பாத்துட்டீங்க. இது ஒண்ணுமே இல்லாத இடம், இங்க வந்து உங்களால எப்படி சிரிக்க முடியுது? அது சரி, பைத்தியக்காரங்க எங்கேயுமே சிரிப்பாங்க.
இந்தாயா ஏகாம்பரம், நாங்க கொஞ்ச நாள் வாழ்ந்தது கோடீஸ்வரன் தர்மலிங்க வீட்டுல இல்ல, அவர் மருமகன் என் புருஷன் வீட்டுல.
அதெல்லாம் சரிதாம்மா. நான் இந்த குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கடன் கொடுத்ததே உன் புருஷனை நம்பித்தான். இந்த பெரிய மனுஷன் வேற கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ஏன் நாயுடு கம்முன்னு உட்காந்துருக்க? எவனுக்கோ கொடுத்த கடனை பத்தி நான் பேசுற மாதிரி கடனை எப்ப திருப்பி தர போற?
சீக்கிரமா கொடுத்துறேன்.
இதையே சொல்லு. எழுந்த உடனே என்னமோ நினைச்சேன். ஏண்டா பட்டாபி, அன்னைக்கு என்னமோ நான் மூட்டை தூக்கி எல்லா கடனையும் அடைச்சிருவேன் சவால் விட்டிய, மறந்துட்டியா?
தப்புதான் ஏகாம்பரம், தப்புதான். சுயமா கையில இருந்த தொழிலை விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு சுகமா தம்பி தயவுல வாழலாம்னு ஆசைப்பட்டது தப்புதான். நான் என்ன நினைச்சேன், தம்பி தான் பணக்காரன் ஆயிட்டானே, அப்பம் பட்ட கடனை அவன் அடைச்சிருவான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் உடம்புல ஓடுற ரத்தத்துல சூடு வேற சொரணை வேறன்னு. என் ரத்தத்துல சொரணை இருக்கு ஏகாம்பரம், கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நைனா பட்ட கடனை நானே அடைக்கிறேன்.
நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல. அண்ணனுக்கு தான் சூடு சொரணை இருக்குது, தம்பிக்கு ஒண்ணும் கிடையாதுன்றியா?
தம்பி அப்படியா நாளையா கொடுக்கறவன்?
டேய்,
நான் பட்ட கடன் நீங்க என்னடா கொடுக்கறது? இந்த உடம்புல என்ன சக்தி இல்லைன்னு நினைக்கிறியா?
யோ நாயுடு, இப்படியே மாத்தி மாத்தி பேசி கடைசியில என்ன டபாச்சு விட்டுறாதீங்கய்யா. யாரா ஒருத்தர் பொறுப்பா ஏத்துக்குங்க. பட்டாபி, நீ சொல்லுடா எனக்கு.
அவனை நீ கேட்கறது? நான் சாகிறதுக்குள்ள நிச்சயமா உன் கடன் அடைப்பேன்.
இது வேற, நீ சாகாம வேற நான் பாத்துக்கணும். யோ, இப்ப பணத்தை எடுத்து வையா.
இந்த பாரியா, இப்போ உங்ககிட்ட பணம் கொடுக்கறதுக்கு எனக்கு வழி இல்லை. உங்ககிட்ட கை நீட்டி நான் பணம் வாங்கினதுக்காக நான் ஜெயில போய் இருக்க தயாரா இருக்கேன். நீ கோர்ட்டப்படு, நான் ஜெயில போயிருக்கேன்.
நைனா
மாமா,
இந்த பாரு, அவர் பணம் கொடுத்திருக்காரு, நான் வாங்கியிருக்கிறேன். அவருக்கு எனக்கு தான் பேச்சு. நீங்க என்ன வேடிக்கை பாக்குறது? உள்ள போ.
என்ன இது, சும்மா சும்மா எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்க? நீ போடுற கூச்சில பார்த்தா எனக்கு நீ தான் கடை வாங்கினா இல்ல நான் தான் கடை வாங்கி இருக்கலாம்னு சந்தேகம் வந்துருது.
ஏகாம்பரம் கொஞ்சம் பேசாம இருங்களேன்.
எப்படி சீதா பேசாம இருக்க முடியும்? சொல சொலையா பணத்தை கொடுத்திருக்கேன், அதை வச்சுக்கிட்டு தானே இவர் சின்ன மகனை படித்தான்.
சுமாரியா, எங்க அப்பா வேகாதவை இல்ல போச்சாஸ் பைய தோல்ல போட்டுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சு சம்பாதிக்கிறேன்னா அவனும் படிச்சிருக்க மாட்டான், இந்த குடும்பமும் நிலைச்சிருக்காது.
ஐனா, ஏன் சம்பாத்தியத்தை பத்தி பேசுறதுக்கு நேரம் இது இல்லடா. 1000 தான் பசுமாடு மடி நிறைய கறந்திருந்தாலும் அது கிழடு தட்டி போச்சுன்னா கசாப்பு கடைக்காரங்கிட்ட வந்த விலைக்கு பிடிச்சு கொடுக்குற உலகம்டா இது. அப்படி தாண்டா இவன் வந்து நிக்கிறான். அவன் இழுத்தளப்புக்கு நான் போறேன்.
ஏகாம்பரம், ஏன் எங்க மாமா இப்படி வதைக்கிற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
பண விஷயத்துல ஒருத்தர் ஒருத்தர் எப்படி நம்ப முடியும்? உங்க அப்பா கோடீஸ்வரர் தான், உயில் விஷயத்துல நீ கோட்டை விட்டியே. நீ மட்டும் சொத்து பத்தெல்லாம் உன் பேருக்கு எழுதி வாங்கியிருந்தா நான் இங்கேயா வந்து பேசுவேன்?
அப்போ உங்களுக்கு பணம் தான் முக்கியம் இல்ல?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? என்ன விடு, தெய்வத்தை எடுத்துக்க. இன்னைக்கு எந்த தெய்வத்துக்கு மதிப்பு அதிகம்? தினம் தினம் லட்ச லட்சமா பணம் சேருதே திருப்பதி வெங்கடாஜலபதி, அங்கதான் மகிமையே இருக்குது. உண்டியல் எவ்வளவு பெருசு இருக்குது பாத்திருக்கியா? அதான் இதுலதான் எல்லாம் இருக்குது.
அப்பா, ஏற்கனவே அவங்க நொந்து போயிருக்காங்க. மேலும் மேல ஏன்பா அவங்களை குத்தி காட்டுறீங்க?
குத்துடண்டா, பண விஷயத்துல நோண்டி நொறுவாம விட்டுட்டா கடைசியில நாம தான் போண்டி ஆயிடுவோம்.
அப்போ எனக்கும் லட்சுமிக்கும் நடக்க போற கல்யாண விஷயம்
உன் மூஞ்சி பட்ட கடனை அவங்க அடைக்கணும், அப்புறம் நான் கேட்கிற சீதனத்தை கொடுக்கணும்.
இல்லைன்னா
இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியும். யோ நாயுடு, இங்க பாரியா, உன்னால என் கடனையும் அடைக்க முடியாது, உன் மகளுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க முடியாது. பேசாம சின்ன மகன் காலில் போய் விழுந்து சமாதானம் பண்ணிக்கையா.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது மட்டும் நிச்சயமா நடக்காது.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது மட்டும் நடந்துருமா? நடக்காது. இல்லாட்டி உங்க மிலிட்டரி ஹோட்டல் கசாப் கடைக்காரன் ஏதாவது ஆரம்பிச்சுவாங்க.
பழத்தோட
ஒண்ணும் இல்ல, என் பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு பாக்குறேன்.
பண்ணி வச்சிட வேண்டியதானே?
உன் அபிப்பிராயத்தையும் கேட்டு போகதானே வந்திருக்கேன்.
பிரமாதமா செய்யலாம். மேனேஜர், நம்ம 6342 ஷவர்லெட் டிரைவருக்கு அவன் கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான்?
I think 1000 rupees கொடுத்த எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆஹா, இந்த டிரைவர் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். இவனுக்கு மேக் 1500, 1500 கொடுத்து. என்ன ஏகாம்பரம்?
நான் டொனேஷனுக்காக வரல, பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பழசெல்லாம் மறந்துட்டியா? ஓஹோ, நடுவுல நீ பணக்கார ஆயிட்ட இல்ல, நான் ஒரு மடையை அதை மறந்துட்டேன். தம்பி ரகு, என் மவனுக்கும் உன் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஒரு காலத்துல முடிவு பண்ணிருந்தவன் ஞாபகம் இருக்குதா? இல்லன்னா பரவாயில்ல, சில்லற உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நினைப்பெல்லாம் தப்பி போறது சகஜம்தான். சும்மா ஒரு பேச்சுக்காக கேட்டேன்.
இந்த விஷயத்தை பத்தி நீங்க பேச வேண்டிய இடம் இது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப நான் என் தங்கச்சிக்கு கார்டியன் இல்லை,
ரிட்டையர்ட் போஸ்ட்மேன் நாயுடுன்னு ஒருத்தர் இருக்காரு.
போர்ட்டர் பட்டாபின்னு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு.
அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அங்க போய் கேட்க நான் என்ன பைத்தியக்காரனா? இந்த தேங்காய் பழத்தட்டு அங்க கொண்டு போயிருந்தா இந்நேரம் தேங்காய் சட்னி ஆயிருக்கும். இட்லிய ஹோட்டல்ல இருந்து நான் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். அவ்வளவு வறட்சி இல்ல அங்க தாண்டவம் ஆடுது. நீ தானே செழிப்பா இருக்க.
இந்த செழிப்பு பிடிக்கலன்னு தான் அவங்க முகத்தை சுழிச்சிட்டு போயிட்டாங்களே, இல்லைங்களா?
எஸ்,
தம்பி ரகு, என்னதான் இருந்தாலும் ஒட்டு உறவு இல்லாம போயிடுமா? அந்த பொண்ணு உனக்கும் தங்கச்சி தானே.
பாருங்க சார், நீங்க சொல்றதெல்லாம் பழைய கதை. இப்ப அவங்களுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நீங்க வேணா போய் பொண்ணு கேளுங்க, கொடுத்தாங்கன்னா தாராளமா கல்யாணம் பண்ணி வைங்க.
அதுக்கு நீ என்ன சொல்றது? கல்யாணத்துக்காக வருவியா மாட்டியா?
அது நீங்க வைக்கிற டேட்டை பொறுத்து இருக்கு.
ஓஹோ,
அந்த தேதியில எனக்கு வேற ஏதாவது என்கேஜ்மெண்ட் இருந்தா எப்படி வர முடியும்?
ஆமாமா, நீ ரொம்ப கரெக்டா பேசுறப்பா. நீ நானும் எவ்வளவோ பணக்காரங்களை எல்லாம் பார்த்திருக்கேன். புது பணக்காரன், பழைய பணக்காரன், திடீர் பணக்காரன், எல்லா பயிலையும் பார்த்திருக்கேன். ஆனா எவனும் இவ்வளவு ஸ்ருதி சுத்தமா பேசினது இல்ல. நீ நடு நடுவுல எதனா சொல்லுவியம்மா? சொல்லு.
பின்ன என்னங்க, அவங்க இருக்கிற விதமா இந்த வீட்டுல இருந்திருந்தாங்கன்னா போயும் போய் இவர் தங்கச்சிக்கு ஒரு டிரைவரா மாப்பிள்ளையா கிடைச்சிருப்பான்.
அதானே எத்தனையோ மல்டி மில்லியனர்லாம் அவர் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுறேன்னு வந்து விழுந்திருப்பாங்க.
தலைவிதின்னு ஒண்ணு இருக்கே, அது யாரை விட்டுச்சு? இன்னைக்கு அவங்க இருக்கிற நிலைமைக்கு ஒரு டிரைவராவது மாப்பிள்ளையா கிடைச்சாரு.
அப்படி நச்சுன்னு தலையில போடு. அப்போ இந்த மரமண்டைக்கு உரைக்குதான்னு பாப்போம். கேட்டுக்கடா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சுல மனுஷனையே கடிச்சிட்டான்.
ரகு டிரைவர், நீ இவர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற பாஸ்னு மரியாதையா கூப்பிடு.
என்னடா பெரிய பாஸ், நேத்து வரைக்கும் போர்ட்டர் பட்டாவி போட்ட சோத்துல வளர்ந்து உடம்படாது. ஏழை வெட்டு எச்சலை கரிச்சு யோகம் கோபுரத்து உச்சிக்கே கொண்டு போயிடுச்சு. இன்னொரு காத்தடிச்சா இந்த எச்சலை மறுபடியும் குப்பமேட்டுக்கு திரும்பிடுண்டா. பார்த்து பேசுங்க.
டிரைவர்
என்னடா பெரிய டிரைவர் டிரைவர் அலட்டிக்கிற, படிச்சு கிழிச்ச முண்டம் ஏதோ வாழ்வு வந்துருச்சுன்னு தலைநாள் புரியாம ஆடாதடா.
மூடுறா வாயா. அவன் அப்படிதான் ஆடுவான். புதுசா மோதிரம் போட்டுக்கிட்டவங்க கை விரல நீட்டி நீட்டி தான் பேசுவாங்க. 4 பேர் பார்க்கணும்னு ஆசை. அல்பத்துக்கு பவுஸ் வந்து அர்த்தராத்திரி தான் கொடை பிடிக்கும். உனக்கு என்ன
ஏகாம்பரம், என் பங்களால உள்ள லைட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. சத்தம் போட்டு பேசாதீங்க, வெடிச்சிடும்.
இவனை ஒரு பெரிய மனுஷன் நினைச்சு இவன் வீடு தேடி பொண்ணு கேட்க வந்து பாருங்க, அது நம்ம முட்டாள்தனம். ஏ ரகு, உனக்கு ஒரு குட் பை, உங்க வீட்டு டிரைவர் வேலைக்கு ஒரு குட் பை. அங்க போலாம்.
மிஸ்டர் ஏகாம்பரம், இதுல இருந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லு. உங்ககிட்ட நான் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது, சொல்லு.
பிள்ளை வளர்க்கறது ஒரு பெரிய ஆர்ட். இப்ப நம்ம முன்னால எப்படி கத்திட்டு போறான் பாத்தீங்களா? கொஞ்சமா டீசன்சி வேண்டாம்.
மடைய, அசல் மடைய. நான் எத்தனையோ தரம் அவனுக்கு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், உண்மையை பேசாதரா உண்மையை பேசாதரான்னு. இன்னைக்கு வந்து இங்க பேசிவிட்டானே, உன்னை பார்த்து படிச்ச முண்டம் எச்சையில பட்டு பட்டுன்னு கேட்டுவிட்டானே. கேட்கலாமா? அது உண்மையா இருந்தாலும் கேட்கலாமா? ஏன் முறைக்கிற? ஓஹோ, நானே உண்மையை பேசிவிட்டேனா? மன்னிச்சுக்கப்பா, நான் வரேன். பல்பெல்லாம் ஜாக்கிரதை.
புது பணக்காரனுக்கு வாயும் பேசுது கையும் பேசுது.
முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள். முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள். தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள். முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள். தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள். படித்தால் என்னை போல் ஒரு நூலை படி, பிடித்தால் என்னை போல் ஒரு பூவை பிடி. படித்தால் என்னை போல் ஒரு நூலை படி, பிடித்தால் என்னை போல் ஒரு பூவை பிடி. குடிக்க ரசிக்க இந்த தேன் எப்படி, இது ஆனந்த வாசற்படி. இந்த மான் உங்கள் வண்ணக் கொடி, இது ஆடட்டும் எண்ணப்படி. முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள். தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள். உன்னைத்தான் நினைத்தாள் இந்த தங்கக் குடம், மனத்தால் வரைந்தாள் ஒரு வண்ணப்படம். உன்னைத்தான் நினைத்தாள் இந்த தங்கக் குடம், மனத்தால் வரைந்தாள் ஒரு வண்ணப்படம். அணைத்தாள் கொடுத்தாள் இள நெஞ்சத்திடம், இது ஆரம்ப மோகப்படம். இன்பச்சாருள்ள காதல் பழம், இங்கு தேடுங்கள் சொர்க்கம் வரும். முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள், தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள். கணக்கோ வழக்கோ இனி ஏதும் இல்லை, உனக்கோ எனக்கோ இனி பேதம் இல்லை. கணக்கோ வழக்கோ இனி ஏதும் இல்லை, உனக்கோ எனக்கோ இனி பேதம் இல்லை. மயக்கம் பிறக்கும் இதில் மாற்றம் இல்லை, இது மன்மதன் சொன்ன கலை. இன்று நம்மிடம் உள்ள நிலை இனி சொல்லுங்கள் நல்ல விலை. முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள், தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள். யா, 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 யா. முத்தாரமாய் அள்ளி எடுங்கள், அச்சாரமாய் ஒன்று கொடுங்கள், தித்திக்கும் பெண் என்று மெத்தைக்கு கதை சொல்லுங்கள்.